இன்னைக்கு கட்டி ஆசனம்னு ஒரு ஆசனம் பார்ப்போம். ரொம்ப ஆயில் கலந்த பொருள் நான் நிறைய சாப்பிடுவேன், எனக்கு வந்து bad cholesterol, L D L bad cholesterol நிறைய இருக்குது, மசாலா பொருள் விரும்பி சாப்பிடுவேன், எனக்கு நல்லா ஆயிலில் டீப்பாக வறுத்து, எனக்கு அப்பளம்னா பத்து அப்பளம் சாப்பிடுவேன், மசால் வடைன்னா அஞ்சு சாப்பிடுவேன், மெது வடைன்னா அஞ்சு சாப்பிடுவேன், இந்த மாதிரி ஆயில் பொருள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்கள் காசில் நீங்கள் சாப்பிட்றீங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் உங்கள் உடம்புக்கு துரோகம் பண்ணுறீங்க, உங்கள் வாரிசுங்களுக்கு துரோகம் பண்ணுறீங்க. இந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களுக்கு நாற்பது வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வரும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த எங்கள் யோகா உமாபதி சேனலை பார்க்குற அன்பர்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காகத்தான் நானும் எங்கள் சிஷ்யரும் உங்களுக்கு வீடியோ போடுறோம். புதன் சனி ரெண்டு நாள், சனிக்கிழமை புதன்கிழமை, வென்ஸ்டே சாட்டர்டே காலையில் ஆறு மணிக்கு வீடியோ வரும். புது புது வீடியோ. ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். அது மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க. ம் ஏதோ எழுபத்தி ரெண்டு வயசு அனாவசியமாக செய்கிறாரு, நம்மளும் அனாவசியமாக செஞ்சிடலாம் செய்யாதீங்க. அந்த மாதிரி அலட்சிய மனோபாவத்தால் தயவு செய்து இருக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு உடற்பயிற்சியாக இருந்தாலும் யோகாசனமாக இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு செய்யணும். இல்லைன்னா நெகட்டிவ் பெனிஃபிட் ஆகிடும். சரியா? நான் முப்பது வருஷமாக யோகா செய்கிறேன். அதனால் நான் வந்து இளைஞர்கள் மாதிரி அவங்க ஸ்டேஜ் ஒன் இளைஞர்கள் செய்யணும்னு சொல்லிட்டு அதை நான் பர்ஃபெக்ஷன் செஞ்சு காட்டுறேன். ஸோ அதனால் எச்சரிக்கை உணர்வோடு செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. உங்களுக்கு இந்த யோகாவில் யோகாசனத்தில் ஒரு ஒரு யோகாசனத்தில் என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆர்வமாக நீங்கள் வந்து யோகாசனத்தில் உங்களுக்கு ஆர்வமான விழிப்புணர்வு வரணுன்றதுக்காக தான் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நான் செஞ்சு காட்டுற எச்சரிக்கை உணர்வோடு உங்களுக்கு செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இல்லை உங்களுக்கு உங்கள் குடியிருப்பு பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல யோகா சென்டரில் போயிட்டு யோகா மாஸ்டருடைய கைட்னஸோட செய்யுங்க. அலட்சிய மனோபாவத்தோட யோகாசனம் செய்யாதீங்க. சரி, இன்னைக்கு கட்டி ஆசனம்னு ஒரு ஆசனம் பார்ப்போம். இது வந்து சலபாசனத்துக்கு ஆல்டர்னேட்டிவாகவும் தனுராசனத்துக்கு ஆல்டர்னேட்டிவாகவும் ஒரு வீடியோவில் இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் ஆசனமாக செஞ்சுருக்கிறேன். இன்னைக்கு கட்டி ஆசனம் மட்டும் செய்து அதுக்கு எதுக்காக செய்கிறோம், என்ன பலனுன்றதை பார்க்க போகிறோம். சரியா? சரி, என்ன பண்ணுங்க, இப்படி ஒன் சைடு படுங்க, அப்புறம் மல்லாந்து படுங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இப்போ கீழே காலை இறக்கிட்டு கட்டை விரல் பிடிங்க. சரியா? பிடிச்சிட்டு வாயில ஊதுங்க. ஊதிட்டு தள்ளுங்க. அப்புறம் இறக்குங்க. இறக்கிட்டா இது ஒரு சைக்கிள். சரியா? சரி, இப்போ என்னோட பாடி ஷேப்பே வந்து எனக்கு பெண்டாக இருக்கும். இப்போ என் என் அடியில் யாராவது ஒருத்தர் கை விட்டாருன்னா நான் மல்லாக்கான படுத்திருக்கேன், கை இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வரும். எங்கள் அப்பாவுக்கு அந்த மாதிரி பாடி ஷேப்பு, எனக்கும் அந்த மாதிரி பாடி ஷேப்பு. ஓகேவா? என் பையனுக்கு பேரனுக்கு எல்லாருக்கும் இதே பாடி ஷேப்பு வந்துடுச்சு. அதனால் நீங்கள் என்னடா சார் கால் நேராக நீட்டலன்னு நினைக்காதீங்க. என்னோடய பாடி ஷேப்பு அப்படி தான். அதனால் நேர் வராது. இது சில பேருக்கு கால் நல்லா நேராக வரும். சரி, இதை கொஞ்சம் அகலப்படுத்திட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து அறுபது வயசானவர் சும்மா இப்படி பிடிச்சிங்கன்னா போதும். சரியா? சரி, இது வந்து ஸ்டேஜ் த்ரீ. சும்மா அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க சும்மா பிடிங்க தனுராசனத்துக்கு மால்ட்ராசனமா. அதாவது ஸ்டேஜ் த்ரீ வந்து தனுராசனத்தில் துப்பட்டா போட்டு சால்வை போட்டு பிடிச்சி காட்டிருக்கேன். அவரு இதை பிடிச்சா போதும். அப்புறம் அதுக்கு அடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டம் படணும்னா ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு சும்மா ஒரு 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 அரை இன்ச்சு ஜர்க்கு கொடுங்க. அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு டுவார்ட்ஸ் சீலிங், அதாவது மேற்கூரையை நோக்கி வானத்தை நோக்கி லைட்டாக இழுங்க. அப்புறம் இறக்கிடுங்க. நீங்கள் கீழே தான் தரையில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படி பிடிச்சா கூட போதும். இப்போது ஸ்டேஜ் ஒன் இதுதான் பர்ஃபெக்ஷன். ஓகேவா? இப்போது ஸ்டேஜ் ஒன் பண்ணுறவங்க கொஞ்சம் கால் அகலமாக விரிச்சிக்கங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போது வாயில் ஊதுங்க, ஊதிக்கிட்டு இறக்குங்க. இது செய்யும்போது அந்த ஸ்டேஜ் ஒன் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஜிவ்வுன்னு கரண்ட் ஷாக் மாதிரி வரும். இங்கெல்லாம் கரண்ட் ஷாக் மாதிரி வரும். எனக்கு வரலைங்க, உங்களுக்கு வரும். நான் முப்பது வருஷமாக செய்கிறதுனால எனக்கு வராது. ஓகேவா? ஏன்னா மசில் நெர்வெல்லாம் நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. நான் ஆரம்ப காலத்தில் செய்யும்போது வந்தது இல்லையா, அது மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வரும்ன்றது எனக்கு தெரியும். சரியா? ஏதோ ஜோசியத்தில் சொல்லலை. அதனால் பிடிச்சி நல்லா தூக்கும்போது காஃப் மசில் இங்கெல்லாம் ஜிவ்வுன்னு கரண்ட் ஷாக் மாதிரி வரும். பயப்படாதீங்க.
அந்த இறுக்கம், உங்களுக்கு இருக்கிற மசில் இறுக்கம்லாம் தனியுதுன்னு அர்த்தம். ஓகேவா? அதனால் ரொம்ப உடல் பருமன் இருக்கிறவர் ஒரு இருபத்தஞ்சி வயசு வாலிபர், ஆனால் நூற்றி இருபது கிலோ இருக்கிறாரு. அவர் வந்து தள்ளுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. எவ்வளோ எச்சரிக்கை உணர்வோடு சொல்லி தர பாருங்க. அவர் சும்மா பிடிச்சா போதும். பிடிக்கிறதே அவருக்கு கஷ்டம். ஏன்னா தொப்பை இடிக்கும், தொப்பை வந்து இந்த இடம் இடிக்கும் அவருக்கு. அதனால் அவர் வந்து காலை எப்படி பண்ணணும்னா, அதாவது இருபத்தஞ்சி வயசு வாலிபர் நூற்றி இருபது கிலோ இடம் இருக்கிறாருன்னா அவர் என்ன பண்ணணும், நல்லா மடக்கி கட்டை விரல் இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு இவ்வளோதான் முடியுதா, பரவாயில்ல, ஏன்னா அந்த தொப்பை இடிக்கும், பரவாயில்ல. அதாவது கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கு பாடி ஃப்ளெக்சிபிலிட்டி வரும். சரியா? இது தனுராசனம் செய்தோம்னா ஆல்டர்னேட்டிவ் கட்டி ஆசனம் அவசியம் செய்ய வேண்டும். ஏன்னா பாடி இப்படி போச்சு இல்லை தனுராசனத்தில், இதில் அதுக்கு பதில் குவைட் ஆப்போசிட்டு உல்டாவாக போகும். அப்போது அந்த உள்ளுறுப்புகள்லாம் அதாவது இடத்துல செட்டப் ஆகிடும். சரி, அப்புறம் இதில் அதுக்கு அடுத்து இன்னொரு போனஸ் பெனிஃபிட் என்ன இருக்குதுன்னா, ஹார்ட் பிளாக்கேஜ் ப்ரிவென்ஷன் பண்ணும். ஓகேவா? ஹார்ட் பிளாக்கேஜ் ப்ரிவென்ஷன் பண்ணும். ரத்த குழாய் அடைப்பு வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வருது, அதை ப்ரிவென்ஷன் பண்ணும். அதனால் ரொம்ப ஆயில் கலந்த பொருள் நான் நிறைய சாப்பிடுவேன், எனக்கு வந்து bad cholesterol, L D L bad cholesterol நிறைய இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஆசனத்தை மட்டுமாவது நீங்கள் ரெகுலராக ஒரு காலையில் ஒரு மூணு சைக்கிள், இரவு ஒரு மூணு சைக்கிள் செய்யுங்க. அதனால் இதில் ஹார்ட் பிளாக்கேஜ் ப்ரிவென்ஷன் இருக்கிறதுனால இதை இன்னொரு முறை நான் வந்து பேசாமல் செய்து காட்டுறேன். பேசும்போது பேசிக்கிட்டே செய்யும்போது என்ன அறியாமல் சிறு சிறு பிழை வரும். அதனால் அதனால தான் நான் படுத்துக்கினே பெனிஃபிட் சொல்லின்னு இருக்கேன். பேசாமல் செய்து காட்டுறேன். அதாவது கட்டை விரலை பிடிச்சிட்டு நீங்கள் ஜர்க் கொடுத்து மேல் தூ தூக்குறீங்கல்ல, டுவார்ட்ஸ் சீலிங் புஷ் பண்ணுறீங்கள, அப்போ அப்படி அதாவது ஒரு ஒரு ஐம்பது ரூபா மெழுகுவர்த்தி அதை நீங்கள் ஊதி அணைக்கணும்னா எவ்வளோ வேகமாக ஊதுவீங்க, அந்த வேகத்தில் ஊதணும். சரியா? சரி, நான் படுத்த நிலையிலேயே உங்களுக்கு பெனிஃபிட் கூட சொல்லி கொடுத்துட்டேன். இதை இதை வந்து நான் இவ்வளோ விளக்கம் சொல்லி சொல்லி கொடுக்குறதுக்கே பத்து நிமிஷம்தான் ஆச்சு. அப்போ நீங்கள் செய்யணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்கள் அஞ்சு சைக்கிள் செய்தால் கூட அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். உங்கள் உடம்புக்காக காலையில் அஞ்சு நிமிஷம், ஈவினிங் அஞ்சு நிமிஷம். கண்டிப்பாக இது யார் செய்யணுன்னா, மசாலா பொருளில் விரும்பி சாப்பிடுவேன், எனக்கு நல்லா ஆயிலில் டீப்பாக வறுத்துது, ஏன்னா இது முக்கியமான ஆசனனால உங்களுக்கு இன்னொரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். எனக்கு அப்பளம்னா பத்து அப்பளம் சாப்பிடுவேன், மசால் வடைன்னா அஞ்சு சாப்பிடுவேன், மெது வடைன்னா அஞ்சு சாப்பிடுவேன். இந்த மாதிரி ஆயில் பொருள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்கள் காசில் நீங்கள் சாப்பிட்றீங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் உங்கள் உடம்புக்கு துரோகம் பண்ணுறீங்க, உங்கள் வாரிசுங்களுக்கு துரோகம் பண்ணுறீங்க. இந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களுக்கு நாற்பது வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வரும். அப்புறம் எப்படி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வாரிசுக்கு நீங்கள் லைஃப் கொடுக்க முடியும்? அதனால் உங்களுக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி நிலை நிறுத்துகிற வரைக்கும் உங்களுக்கு பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதனால் நாக்குக்கு அடிமையாகாதீங்க. உங்களுக்கு எல்டிஎல் ஜாஸ்தி காட்டுதுன்னும் போது கூட நான் அஞ்சு வடை சாப்பிடுவேன்னா என்ன அர்த்தம்? அது ஹார்ட் அட்டாக்கில் தான் எடுத்து நிறுத்தம். நீங்கள் அப்போ பொறுப்பு இல்லாதவராக இருக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து இந்த தவறெல்லாம் செய்யாதீங்க. அப்படி ஆயில் பொருளுக்கு வந்து விரும்பி சாப்பிட்றோம்னா நான் சொன்ன மாதிரி குறைச்சிக்கோங்க. எல்டிஎல்லாம் அந்த மாதிரி காட்டுச்சுன்னா ஹையாக ஒரு மசால் வடை சாப்பிடுங்க, ஒரு மெது. உங்களுக்கு அப்படியே சன்னியாசி மாதிரிலாம் உங்களை இருக சொல்ல நான், சரியா இருங்க. இந்த கட்டி ஆசனத்தை எல்டிஎல் அதிகமாக இருக்கிறவர், கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கிறவருக்கு ஹார்ட் அட்டாக் வாய்ப்பு இருக்கிறதுனால காலையில் மூணு சைக்கிள், ஈவினிங் மூணு சைக்கிள். நேரமே கணக்கில்லை, நேரமே கணக்கில்லை. காலி வயிறு தான் பேசிக் ரூல். காலி வயிறு எப்போ இருக்குதோ அப்போ செய்து அப்பொழுது செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.